அருட்பெரும் ஜோதி. வரும் சனிக்கிழமை கடன் சார்ந்த வட்டி சார்ந்த பிரச்சனைக்கு ஒரு எளிய தீர்வை தரும் கரிநாள், அதுவும் தேய்பிறை சஷ்டியோடு வருகிறது. நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகார வழிபாட்டை வரும் சனிக்கிழமை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக வட்டி பிரச்சனை மிக விரைவில் உங்களுக்கு காணாமல் போகும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென ஸ்ரீ ஸ்ரீ குபேர வேடத்து குபேரரை மனமாற வேண்டிக் கொள்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு விதமான வழிபாடுகளை பரிகாரங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி வருவதற்கு காரணம், இதில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கை நல்ல வளமாக மாறும் என்பதற்காகத்தான். வரும் சனிக்கிழமை அற்புதமான கரிநாள். சனிக்கிழமை காலையில் ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு, பெண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளித்துவிட்டு, சரியாக காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூட்சமமான நேரத்தில் கரிநாளில் நீங்கள் வாங்கிய கடனுக்கு வட்டி கொடுத்துட்டு இருப்பீங்களே, வட்டி தொகையை திரும்ப தாங்க. முழு தொகையை தராட்டியும் பரவாயில்ல, இது வட்டிக்குன்னு அன்னைக்கு ஒரு பணத்தை எடுத்து வைப்பதோ அல்லது பணத்தை அக்கௌண்ட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ அல்லது பணத்தை நேரடியாக கொடுக்கக்கூடிய சூழல்களோ ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதை செய்வதற்கு முன்னாடி என்ன பணத்தொகை எடுத்து வைக்கிறீங்களோ அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் மனமாற அகத்திய பெருமான் சொன்ன வசிய மந்திரமான ஓம் ரிங் வசி வசி, எனக்கான செல்வ செழிப்புகள் என்னை நோக்கி வர வேண்டும் என்று வசியம் மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை ஜபம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த என்ன பணத்தை கொடுக்க போகிறீங்களோ அதில் புனுகு தடவி அதை கொண்டு போய் கொடுங்க. ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க ஏதோ ஒரு பணத்தால், ஒரே ஒரு பணத்தால் மட்டும் எடுத்து வச்சு புனுகு தடவி இந்த மந்திர ஜபம் செஞ்சதுக்கப்புறம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. அதற்கப்புறம் நவதானியத்தை கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு மேற்கு திசையில் தூவி விடுங்க. இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் வரும் சனிக்கிழமை செய்கிறாங்களோ நிச்சயமாக மாற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் உங்கள் ஊரில் காலை ஆறு மணிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே இந்த பரிகார வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயமாகவே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பணவரவு வரும். பணம் சார்ந்த ஒரு தெளிவு உருவாகும். பணம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து நீங்களே வெளியே வருவீர்கள். இது நிரூபிக்கப்பட்ட சக்தி மிக்க ஒரு பஞ்சாங்க சூட்சம பரிகார நாள். இதை நோட் பண்ணி வச்சுட்டு நமது அன்பர்களும் நண்பர்களும் செயல்படுத்தி வட்டி பிரச்சனையிலிருந்து வெளியே வாருங்கள். அதற்கப்புறம் கடனில்லாத வாழ்வையும் வாழுங்கள். வாழ வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க, எவ்வளவு வட்டி கட்ட போறேன்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரும் சனிக்கிழமை ஒரு நரசிம்மர் யாத்திரைன்னு ஒரு சிறப்பு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க என்னுடன் கலந்து கொள்ளலாம். வரும் ஞாயிற்றுக்கிழமை கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை உருவாக்கி தரக்கூடிய பண வளக்கலை பயிற்சி வகுப்பு செப்டம்பர் பதினாலு திருச்சியில் நடக்குது. திருச்சி சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய அனைவருமே திருச்சியில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி மாகாளய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு திலாஹோமத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த திலாஹோமத்தில் உங்கள் முன்னோர்களின் சார்பாக சங்கல்பம் பண்ணுங்க. சக்தி மிக்க இந்த புரட்டாசி அமாவாசை என்று யார் ஒருவர் திலாஹோமம் பண்ணுறாங்களோ அவங்க குடும்பத்துக்கு நீண்டகால வேண்டுதல்கள் வேண்டியபடியே நடக்கும் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அதில் பேரை பதிவு செய்கிறவங்களுக்கு நூறு சூட்சமமான மூலிகை வசிய குலதெய்வ வசிய ஊதுபத்தியை பூஜை பண்ணி உங்கள் வீட்டுக்கே அனுப்புகிறோம். தேவைப்படுறவங்க உங்கள் பேரை சங்கல்பம் செய்வாங்க. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மளோட அக்ஷயம் தாரா என்கின்ற ஒரு சேவை மனப்பான்மையான ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு காஸ்மெட்டிக் ப்ராடக்டில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான உடல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நேவல், அதாவது தொப்புள். தொப்புள் தான் ஒரு மனிதனோட எல்லா விதமான ஆதாரமுமே. உங்களுக்கு இருக்கக்கூடிய தூக்கமின்மை பிரச்சனை, மன அழுத்தங்கள், மனக்கவலைகள், பயங்கள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், ஜீரண கோளாறு சார்ந்த பிரச்சனைகள், ஏன் திஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் கூட இந்த ஆயிலை தினமும் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு சொட்டு விட்டு மெதுவாக மசாஜ் பண்ணிட்டு தூங்குங்க. இரண்டு மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்தும் போது பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ பல்வேறு விதமான மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய இந்த நேவல் ஆயிலை நான் உங்களுக்காக அனுப்பி விடுறேன். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை பேரை பதிவு செஞ்சு பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க.